ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மதியம் மணி பதினொன்றாவது. சமையல் பண்ணலாம் வந்திருக்கேன். இன்றைக்கி சண்டே. அதாவது பையன் வந்து காரப்பொடி கேட்டிருந்தேன். ரொம்ப கோல்டு ஃபீவரிஷாக இருக்குன்னு அவன் என்ன பண்ணிட்டான், ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இந்த பெரிய காரப்பொடியை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். எனக்கு தெரியாது வாங்கினது. சரி, இவங்க வீட்டுக்கு வந்த பிறகு தான் பார்த்தேன். அவன் வெட்டிக்கிறியா நீ அப்படின்னு கேட்டான். நான் நினச்சேன் சின்னது நினச்சிக்கிட்டு ஓகே நானே கட் பண்ணிக்கிறேன்னு வந்து பார்த்தா பெருசு. என்ன பண்ணுறது, கஷ்டப்படணும், தலையில் தான் எல்லாமே கஷ்டப்பட்டாகணுன்ற கதையில் ரெண்டு காரப்பொடி எவ்வளோ தெரியல, கிலோ முந்நூற்றம்பது ரூபாய் எவ்வளோ சொன்னான். இது ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ கஷ்டப்பட்டு எப்படி க்ளீன் பண்ணேன்னு தெரியல, மாங்கு மாங்குன்னு முதுகு வலி வந்துடுச்சு. ஓகே, இதை வந்து என்ன பண்ணுவோம், இந்த தலையை மட்டும் போட்டு குழம்பு வச்சுக்கின்னு இது ரெண்டு பீஸையும் வறுத்துடலான் இருக்கேன். அடுத்து இங்கே வந்து எறா வாங்கிட்டு வந்திருக்கேன், அரை கிலோ பெரிய எறா, கடல் எறா தான். இது எவ்வளோ தெரில, அது ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ வந்து மீன் வந்து காரப்பொடி மீன் மிளகு பூண்டு வச்சு அரைக்க போகிறோம், குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக வந்துட்டு மிளகு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக, கொஞ்சமாக வந்து வெந்தயம், அதுக்கடுத்து பூண்டு வந்து நல்லா ஒரு ஆறு பல் பெரிய பல் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் ஒரு இன்னொரு மூணு பல் வந்து வதக்கிறதுக்காக வச்சுருக்கோம், உரிச்சிக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். அது கூடவே வந்து தக்காளி இருக்குது, இதையும் சேர்த்து கடைசியில் அரைச்சிக்கலாம். அது கூடவே ஒரு நாலு சின்ன வெங்காயமும் ஒரு குட்டி தக்காளி ஒன்று. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு காரப்பொடி பூண்டு மிளகு அரைச்சி நல்லா சளி ஜுரம் இருக்கிறவங்க, கோல்டு இருக்கிறவங்க, தும்பல் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா கேட்கும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த காலத்தில் யாரும் ஃபாலோ பண்ணுறாங்களா என்ன நமக்கு தெரியாது. நம்ம வந்து செய்வோம், அவ்வளோதான். பார்த்து செய்கிறவங்க செய்யட்டும். அது எல்லாத்துக்கும் மாத்திரை மருந்துன்னு ஓடாமல் இப்படி தான் அந்த காலத்திலலாம் செய்வாங்க. அதனால் வந்து நம்மளும் அப்படியே செய்வோம். வீட்டில் போட்டால் வடகம் இது பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் நல்லா இருக்குது வடகம் பாருங்கள். இந்த வருஷம் தான் நான் போடலை, இன்னும் கொஞ்சம் இருக்குது, காலி ஆகட்டும் நான் விட்டுட்டேன். ஓகேங்களா? கொஞ்சமாக வெந்தயம், கடுகு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். பூண்டு வெங்காயம் நச்சு வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போ வந்து தக்காளி வந்து ஒன்று போட்டு நம்ம அதிலே அரைச்சாச்சு, அதனால் வந்துட்டு போதும் தக்காளி.
நல்லா வதங்கட்டும். ஆக்சுவலாக மீன் குழம்பு எப்படி வைக்கணும் அப்படி தான், பட் மிளகு பூண்டு எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். இப்போ இதில் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூனு, ரெண்டு டீஸ்பூன் போடுறேன் சின்ன ஸ்பூனில். தனியாவும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியா பவுட்ரு போட்டாச்சு. நம்ம வந்து மிளகு போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் எந்த அளவுக்கு காரம் போதும் பார்த்துக்கிட்டு வேணுன்னா கூட திருப்பி மிளகு போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. வதங்கிடுச்சின்னு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மிளகு, சீரகம், வெங்காயம், தக்காளி அது சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கட்டும். ஏன்னா பச்சையாக மிளகு வச்சுருந்தாலே இது கொஞ்சம் வதங்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வறுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும், புளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வதங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. புளி வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு கரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். ரெண்டு தலை தான் போடலான்னு இருந்தேன். இப்போ நான் ஒரு பீஸையும் சேர்த்துடலான்னு பார்க்குறேன். குழம்பு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும்னு. அதனால் கொஞ்சம் புளியுமே அதிகமாக காரமும் போட்டுட்டேன். இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன ஸ்பூனில் உப்பு இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற குழம்பு மாதிரி இல்லை, மீன் குழம்பு மாதிரி. அதனால் நம்ம வந்து தேங்காய்லாம் ஊற்ற போகிறது கிடையாது. இதுக்கு தேங்காய் ஊற்றக்கூடாது ஆக்சுவலி. இந்த காரப்பொடிக்கு சின்ன காரப்பொடி தான் நல்லது. பட் வாங்கின்னு வந்தாச்சு என்ன பண்ணுறது. சரி, இது எப்போவாது தான் கிடைக்கும். தண்ணியை நல்லா தாராளமாக சேர்த்துக்குவோம், கொதிக்கணும்ல, அவ்வளோதான். இப்போ வந்து மூடி போட்டுலாம். குழம்பு கொதிச்சிட்ருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் மீனை சேர்த்துக்கலாம். இங்கே வந்து ரசம் கொட்டி தாளித்து இறக்கியாச்சு, பொடி ரசம். ஏன்னா மிளகு சீரக குழம்பு வைக்கிறதுனால மிளகு போட்டு அரைச்சி வேண்டான்னு நான் பொடி ரசம் இன்றைக்கி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். அப்படியே கப்புன்னு மூடி விட்டுருவோம். இங்கே வந்து குழம்பு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு அதில் மீனை சேர்த்துடலாம். இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் நான். மாம்பெரிய மண்டையை பாருங்கள், போட்டுடுவோம். இன்னொரு தலை. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஒரு பீஸை போட்டுடலான்னு இருக்கேன். ஏன்னா இது ஒன்று போதும், என் பொண்ணு சாப்பிடும் வறுத்து வச்சேன். இப்போ வந்து இன்னொரு தலை பாகம் இருக்குது, அதையும் நான் இதில் போட்டுறேன். அவ்வளோதான். குழம்பு வந்து கொதிக்கட்டும். போட்டேன் அந்த வால் துண்டை மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். சிம்மரில் போட்டு நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் ஸ்டவ்வே நிறுத்திட்டேன். மண் சட்டி ஏன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கும், அதனால் அதிலே ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக வைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. அவ்வளோதான். கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அதிலே வந்து கொதிச்சே பாருங்கள், திக்காக ஆகிடும் குழம்பு.
இவ்வளோ இருந்தாலே போதும். அப்படியே மூடி விட்டுடலாம். இப்போ நம்ம காரப்பொடி பூண்டு மிளகு குழம்பு வச்சு மீன் குழம்பு சூப்பராக ரெடியாக வச்சுக்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா எல்லாம் பூண்டு உடஞ்சி போயிடும். ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். மண் சட்டியில் வைக்கிறப்போ இப்போ கொதிக்குது பாருங்கள். அப்படியே மூடி போட்டாலும் அதுவே உள்ளே சூடு இருக்கும். இங்கே வந்து இந்த மீனையும் ஒரு கால் பாகம் துண்டையும் போட்டு மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன். புளி உப்பெல்லாம் போட்டு அது அப்படி இருக்கட்டும். இங்கே வந்து பாருங்கள் எப்படி கிடக்குது யாரா. இப்போ இனிமேல் தான் க்ளீன் பண்ணோம். இங்கே வந்து ஒரு பிடி தேங்காய் அலசி வச்சுருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டு வச்சுருக்கேன். இன்னொரு பல் இருக்குள்ள. இதில் வந்துட்டு நம்ம ஒரு பச்சை மிளகா, ஆக்சுவலி பச்சை மிளகா போட மாட்டாங்க, நான் போடுறேன் சின்ன பச்சை மிளகா. இது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்கிறேன். இந்த குழம்புக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்னால் இதை நான் சொல்லலாம். இப்போ இதில் வந்து உடச்ச கடலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஒரு கையளவு இருக்க அளவுக்கு போட்டிருக்கேன். இது தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் உப்பு போடணும், ஏன்னா காரம் ரொம்ப ரொம்ப போடலையா, அதனால் சும்மா ஒரு ரெண்டு கல் போட்டால் போதும், அதிகமாக வேண்டாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சட்னி துவையல், சாரி துவையல் தான் செய்ய போகிறோம். தேங்காய் துவையல், தேங்காய் பொட்டுக்கடலை துவையல். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு கெட்டியாக அரைக்கணும். எங்கள் அம்மாலாம் இப்படி தான் செய்வாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பூண்டு மிளகு கார மீன் குழம்புக்கு. இப்போ அரைச்சிடலாம் இதை. இப்போ பார்த்தீங்களா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி திப்பி திப்பியாக தான் இருக்கணும், நம்ம ச நல்லா நைஸெல்லாம் ஆகக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் துவையல். இவ்வளோ திக்காக இருக்கணும். பவுலுக்கு மாற்றிக்கலாம். காரம்லாம் இருக்கா, சின்ன பசங்க கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இங்கே வந்து நம்மளோட காரப்பொடி மீனையும் ஃப்ரை பண்ணியாச்சு. நல்ல பெரிய மீன், ஆனால் கஷ்டப்பட்டோம், நல்லாயிருக்கும். பட் குழம்பு வச்சு சாப்பிட்னா சின்னது வாங்குவாங்க, அதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். இரும்பு கடாயி மண் சட்டி மாதிரி தான் இதுவுமே வந்து ஹீட்டு ரொம்ப நேரம் தங்கும். அதனால் வந்து கொஞ்சம் இருக்கப்பவே இது பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு, எப்போவுமே இரும்பு கடாய் வந்துட்டு நம்ம செஞ்சு முடித்து கொஞ்ச நேரம் க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெலாம் நம்ம அதுலேருந்து எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு இது வந்து நமக்கு ஒரு மாதிரியான இதை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் செய்கிற வரைக்கும் ஓகே, ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லா வருது இரும்பு கடாய். ஃப்ரை வந்து மீன் ஃப்ரை ரெடி. இங்கே பார்த்தீங்களா சாதமும் குக்கரில் கஞ்சி வடித்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்களா இன்னும் ஆயிரம் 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 வேறு ஆயிரம்னு இன்னும் அப்படியே தான் கிடக்குது. என் காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. போய் உக்காந்துட்டு இந்த எறாவை சேரில் போய் உக்காந்து தான் ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்து அப்புறம்தான் நம்ம அதை செய்யணும். இங்கே வந்து எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அவசர அவசரமாக செஞ்சேன். இப்போ மேலே கொத்தமல்லி தூவிலாம், வீட்டில் நிறைய கொத்தமல்லி இருக்குது, அதனால நிறைய போட்டு விட்டேன். இல்லைன்னா இல்லாமல் செய்கிறது, இருக்கும்போது ஏன் தூக்கி போடுவோம், நிறைய போட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளோட எறா ப்ரான் தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். இங்கே வந்து காரப்பொடி, நல்லா பெரிய காரப்பொடி மீன் தலையும் ஒரு துண்டும், ரெண்டு தலை ஒரு துண்டு போட்டு நல்லா பூண்டு மிளகு அரைச்சி குழம்பு வச்சுக்கிறேன். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. சளி ஜுரம் எல்லாத்துக்குமே. சட்டியில் இன்றைக்கி ஹெல்த்தியான சமையல், ஆரோக்கியமான சமையல். பொடி ரசம் வச்சுருக்கேன். இங்கே வந்து ப்ரான் தொக்கு, சிறுகீரை வந்து பொரியல். இங்கே வந்து அந்த குழம்புக்கு தோதாக வந்து பொட்டுக்கடலை தேங்காய் வச்சு துவையல் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலே கொஞ்சமாக சட்னி இட்லிக்கு வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்துட்டு மீன் வந்து காரப்பொடி மீனையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். அப்புறம் இட்லி வேறு இருக்குது, அப்புறம் தயிர் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Friends, இப்போ பாருங்கள், சாப்பாடு போட்டு வந்துட்டேன். மீன் குழம்பு, காரப்பொடி மீன் குழம்பு, மீன் வறுவல், சிறுகீரை பொரியல், ஏறா தொக்கு, தே தேங்காய் பொட்டுக்கடலை துவையல், ரசம், மாம்பழம்.